ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
175ஆம் பாட்டு. சுருதி மறைகள் இரு நாளும் திசையில் அதிபர் முனிவோர்கள் துகளில் இருடி ஏழு பேர் சூடர் மூவர்.
சுருதி மறைகள் இரு நாளும் திசையில் அதிபர் முனிவோர்கள் துகளில் இருடி ஏழு பேர் சூடர் மூவர்.
சொல்லவில் முடிவில் முகியாத பகுதி பூருடன் நவநாதர் தொலைவில் உடுவில் உலகோர்கள் மாறையோ போர்கள்.
சொல்லவில் முடிவில் முடியாத பகுதி பூருடன் நவநாதர் தொலைவில் ஒடுவில் உலகோர்கள் மறையோர்கள்.
ஹரிய ஹரிய ஒரு கோடி அமர சரண சத கோடி அறியுமயனு ஒரு கோடி இவர் கூடி.
அரிய சமய ஒரு கோடி அமர சரண சத கோடி அறியுமயனு ஒரு கோடி இவர் கூடி.
அரிய அரிய அறியாத அடிகள் அறிய அடியேனும் அறிவுளறியும் அறிவூர் அருள்வாயே. அரிய
அரிய அறியாத அடிகள் அறிய அடியேனும் அறிவுளறியும் அறிவூர் அருள்வாயே.
வருக
வீடு பொடியாக விருதபதியும் அழிவாக மகரசலதி அழகாக முது சோறும் மணியலகை நடமாட விஜயவனிதை மகிழ்வாக மவுலி சிதறி இறை தேடி நாய்கள் நரிகள் கொடிகள் பசியார உதர நதிகள் அலை மோத நமனு பெருமி அடி பேண மயிலேறி லலித உபய தரவேலை முழுது முழுக வடமேரு நகரி முறையும் இமையோர் பெருமாளே. அரிய அரிய அறியாத அடிகள் அரிய அடியேனும் அறிவுளறியும் அறிவூர அருள்வாயே.
முருகா.
பாடல் எண் 200. சுருதி மறைகள் இருநாலு என துவங்கும் உத்தரமேரூர் திருப்புகழ். உத்தரமேரூர் செங்கல்பட்டிலிருந்து 30 கிலோமீட்டரில் உள்ளது. இத்தலத்தில் முருகப்பெருமான் தனிக்கோயிலில் பாலசுப்பிரமணியராக 6 அடி உயரத்தில் ஒரு முகம் 4 கரங்களுடன் அற்புத காட்சியளிக்கிறார். இங்கு முருகப்பெருமான் சிவபெருமானை பூசித்ததாக வரலாறு. சுருதி மறைகள் இரு நாலு திசையில் அதிபர் முனிவோர்கள் துகள் இல் இருடி எழு பேர்கள் சுடர் மூவர். சுருதி வேதங்கள், மறைகள் உபனிஷதம் ஆகமங்கள், இரு நாலு திசையில் அதிபர் 8 திக்பாலகர்கள் இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன். முனிவோர்கள் முனிவர்கள், குற்றமில்லாத ரிஷிகள், ரிஷிகள் 7 பேர் அகத்தியன், புலத்தியன், அங்கிரசு, கௌதமன், வசிஷ்டன், காஷ்யபன், மார்க்கண்டன். சூரியன், சந்திரன், அக்னி எனப்படும் 3 சுடர்கள். சொலவில் முடிவில் முடியாத பகுதி புருஷர் நவநாதர், தொலைவில் உடுவின் உலகோர்கள் மறையோர்கள். சொல்லுவதற்கு முடிவில் முடியாத பிரகிருதி புருஷர் பிரபஞ்ச மாயா அதிகாரிகள் நவநாதர்கள் சத்யநாதர், சதோகநாதர், ஆதிநாதர், அநாதிநாதர், வகுளிநாதர், மதங்கநாதர், மத்சேந்திரநாதர், கஜேந்திரநாதர், கோரக்கநாதர் ஆகிய பிரதான சித்தர்கள் ஒன்பதின்மர். தூரத்திலே உள்ள நட்சத்திர உலகிலே உள்ளவர்கள், வேதம் வல்லவர்கள். அரிய சமயம் 1 கோடி, அமரர் சரணர் சதகோடி, அரியும் அயனும் 1 கோடி இவர் கூடி. அருமையான சமயங்கள் கோடிக்கணக்கானவை. தேவர்கள், சரணர்கள், அடியார்கள், வீரசைவ பெரியோர்கள் அல்லது சாரணர் பதினங்கணத்துள் ஒரு சாரார் 100 கோடி பேர், திருமால், பிரம்மா 1 கோடி பேர். இவர்களெல்லாம் கூடி அரிய அரிய அறியாத அடிகள் அறிய அடியேனும் அறிவுள் அறியும் அறிவூர அருள்வாயே. அறிந்து பார்க்க அறிந்து பார்க்க அறிய முடியாத உனது திருவடிகளை அறிய அடியேனும் எனது அறிவுக்கு உள்ளேயே அறிய வல்லதான அறிவு ஊறும்படி நீ அருள் புரிவாயாக. வரைகள் தவிடு பொடியாக நிருதர் பதியும் அழிவாக மகர சலதி அலராக முது சூறும் மடிய. கிரௌஞ்சம் ஆதிய மலைகள் தவிடு பொடியாக அசுரருடைய ஊர்கள் அழிவு பெற மகரமீன்கள் உள்ள கடல் சேராக பழைய சூரனும் அழிவுற அலகை நடமாட விஜயவனிதை மகிழ்வாக மௌலி சிதறி இரை தேடி வரு நாய்கள் பேய்கள் நடனம் செய்ய விஜயலட்சுமி மகிழ்ச்சி கொள்ள அரக்கர்களுடைய தலைகள் சிதறிவிழ உணவு தேடி வந்த நாய்களுடன் நரிகள் கொடிகள் பசியார உதிர நதிகள் அலைமோத நமனும் வெறிவி அடிபேண மயில் ஏறி நரிகளும் காக்கைகளும் பசி நீங்க இரத்த ஆறு அலைமோதி ஓட யமனும் அச்சமுற்று உனது திருவடியை துதிக்க மயிலில் ஏறி நளின உபய கர வேலை முடுகு முருக வடமேரு நகரி உறையும் இமையோர்கள் பெருமாளே. தாமரை போன்ற உபயம் மகிமை வாய்ந்த திருக்கரத்து வேலாயுதத்தை விரைவிலே செலுத்தின முருகனே, வடமேரு நகரி உத்தரமேரூர் என்னும் திருத்தலத்திலே வீற்றிருக்கும் பெருமாளே, தேவர்கள் பெருமாளே, அறிந்து பார்க்க அறிந்து பார்க்க அறிய முடியாத உனது திருவடிகளை அறிய அடியேனும் எனது அறிவுக்கு உள்ளேயே அறிய வல்லதான அறிவு ஊறும்படி நீ அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.